இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் இயக்கத்தில் ஸ்ரீ கண்ணன் லக்ஷ்மணன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சவுடு. இப்படத்திற்கு ஜான் பீட்டர் இசையமைத்துள்ளார். இதில் பகவதி பாலா, கீர்த்தி விக்னேஷ், ஆசிஃபா மற்றும் பலர் நடித்துள்ளனர். சவுடு படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ஜாகுவார் தங்கம், சொர்க்கோ ஏரா கருணாநிதி, லொல்லு சபா ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, அதுதான் சவுடு. இன்னும் கவிதையே முடியல, இருங்கப்பா. வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, வெல்லட்டும் சவுடு, இதை பாராட்டட்டும் உதடு. இன்னும் கவிதை முடியல. எவ்வளவு சந்தோஷம் வர கண்ணை முகத்துல, கண்ணை கலைகளின் மண்ணை. இந்த படத்தை ஒரு ஏழே வார்த்தையில சொல்லிடலாம், ஏழே எழுத்துல. அது தம்பி ஜான் பீட்டர் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த வரியை. ஏழே எழுத்துல இந்த படத்தை சொல்லிடலாம். தி ரு it to இப் பூனை, திருட்டு பூனை. இந்த படமே திருட்டு பூனை தான். எனக்கு இன்னும் இந்த படத்தில் ஒரு சந்தோஷம், நன்றி சொல்லணும் விஜய் அண்ணன் விஜய் முரளிக்கு, அண்ணன் சத்யாவுக்கு. என்னன்னா சினிமா நடிகர்கள்னா இப்படி தான் இருக்கணும். தம்பி உட்காருங்க ஐயா, நடித்த ராசா. ஏன்னா நிறைய சட்டமன்றத்தில் இருந்திருப்பார் போல, நிறைய வினாவாக கேட்குறாரு. நிறைய நடிகர்கள் ஒரு சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்புல பக்கத்து வீட்டில் என்ன நம்ம ஜீவா அண்ணன் மாதிரி ஒரு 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 இது இல்லாமல் என்னை மாதிரி எல்லாம் நிறையா நடிச்சிருக்காங்க. அதுக்கே இந்த படத்தினுடைய சிறப்பு அதுதான். இந்த இந்த படத்தினுடைய டைரக்டருக்கு நல்லா பலத்த கரவொலி கொடுக்கணும். ஏன்னா அவர் பேரை பாருங்க, ஜெயம்னாவே வெற்றி தான். இந்த படத்தில் பாடல் ஆசிரியர்களாக அவர் ஜான் பீட்டர் தம்பி, எங்க ஜான் பீட்டர் இல்லை உட்காருங்க உட்காருங்க. ஏன்னா எந்திரிச்சா பயமாக இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒன் ஹவர் பேசிட்டீங்கன்னா எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஹீரோயின் வங்குது அந்த பாப்பா, அந்த தங்கச்சி எங்கம்மா, அந்த அம்மா அம்மா என்னை பெற்ற ராசாத்தி, அது பார்த்தா பயங்கரம், அதுவே பெரிய பயங்கரமாக சொற்பொழிவாடுது. அது அந்த பாப்பா வந்து எதுகை மூளையோட அந்த தங்கச்சி பேசுது. காயத்ரி அம்மா எங்கம்மா அங்கிட்டு வா, உனக்கு நீ நடிக்கலையா தங்கச்சி காயத்ரி? ஏன்னா ஒரே ஒருத்தர் கை தட்டுறாரு, அவருக்கு நன்றி சொல்லி என்னன்னா எல்லாரும் நடிக்கலாங்க அப்படின்னு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், நீ ரொம்ப நேரம் முடிச்சுக்கிறேன் தான் சொல்கிறேன், இன்னும் முடிக்கல. என்னன்னா இந்த படத்தில் நடிக்க வந்த அண்ணா அருமையாக சொன்னார் விஜயமுரளி. அதான் விஜயமுரளி எங்களுக்கு எல்லாம் எப்பயுமே ஸ்கோர் பண்ணிடுவார். இந்த படத்தில் நடிக்க வந்தவங்க எழுபத்தஞ்சு பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க, எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் எந்திரிச்சு நிற்கிறாங்கன்னாரு. இந்த எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜும் கண்ணன் அன்பு தம்பி கண்ணன் அவர்களே, அன்பு தம்பி ஜெயந்தா அருணாச்சலம் அவர்களே, ஒரே ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டிருங்க. உங்க நீங்கள் ஒரு குரூப் வைங்க, யூடியூப், ஆமாம் யூடியூப், அதாவது என்னென்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி போட்டு இந்த எழுபத்தி அஞ்சு பேருமே எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் பேருமே ஒரு எழுநூற்றி ஐம்பது பேரை பிடிச்சா இந்த படம் வெற்றி, சரியான வெற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சவுடு சவுடுனா என்ன சார்? எதுக்கும் உதவாதா? அதான் இல்லை இல்லை, அது வந்து இப்போ எதுக்கும் உதவ சவுடு மண்ணு இப்போ நிறைய விற்கிறாங்களே, விவசாயத்துக்கு உதவுது. ஓகே. ஆனால் இதில் நிறையா உதவுற மாதிரி டைரக்டர் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப அவர் சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்ட அப்படின்னாரு. உங்கள் ஃபேமிலி வந்திருக்காங்களா? வரல. அப்போ ஃபேமிலி விட்டு வந்திருக்காரு. ஓகே, அவருக்கு வாழ்த்துக்கள். நல்லா வாங்க சார், நல்லா என்ன முயற்சி பண்ணி நிறையா வரணும். அதுமாதிரி பகவதி பாலா பகவதி பாலா இருக்கார், படம் கன்ஃபார்ம் ரிலீஸு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாயிரம் பேர் அறிமுகப்படுத்திருப்பீங்களா சார்? ஆ, பத்தாயிரம் பேருக்கு மேலே அறிமுகப்படுத்திருக்காரு. உண்மையில் அவர் தான் சார் ஹீரோ, உண்மையான ஹீரோ, நிஜ ஹீரோ அவர். அவனை மியூசிக் டைரக்டர் அற்புதம் இசையமைச்சிருக்காரு, நிறையா சொன்னார். ஓகே, பாராட்டுகள். ஜீவா சார், அவர் வந்து நாளைய ரஜினியாக வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்தார், உங்களுக்கு முப்பத்தாறு வயசு தான் ஆகுது. ஆ விக்ரம் சார், நிறைய பேர் நிறைய பேர் சொல்லலாம். விஜய் சேதுபதி சார், நிறைய பேர் சொல்லலாம். அது மாதிரி இவர் வந்து ஒரு பெரிய எதிர்காலம். ஏன்னா எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அதில் கலந்துக்க எந்த இதுவும் எதிர்பார்க்காம கலந்துக்கிற ஒரு மனிதர், நல்ல மனிதர். நீங்கள் நல்லா இருக்கணும் சார். அது மாதிரி சவுந்தர் சார், உண்மையிலே எல்லா படமும் ரிலீஸ் ஆகணும் எல்லாருக்கும். அவருக்கு அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர்கிட்ட போய் கேட்டால் போதும், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். சொன்னவங்க தூங்கிடுவாங்க. இதை விதை விதைச்சவன் தூங்கிடுவான், விதை தூங்காது இல்லை, அது மாதிரி தான் இவர் தூங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் அவரும் இருக்கணும். இப்போ வந்து எங்கள் கிரீஷ் சார், அவர் வந்து இப்போ ஒரு படம் திரும்பி பாருன்னு படம் எடுத்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு, வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகராகிடுவார். அந்த மாதிரி ஒரு அந்த படத்தை டைரக்ட் பண்ண இப்ராஹிம், மூணாவது படம் இப்ராஹிம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஒரு புது கதையை அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், மற்றவருக்கும் தெரியுதா தெரியல. ஆனால் அது உண்மை. அந்த உண்மையான கதையை எடுத்திருக்காரு. பா தம்பி, நீங்கள் திரும்பி பார் பார்ட் டூ எடுங்க. இல்லை நல்லாயிருக்கும், உண்மையாகவே அது நல்லாயிருக்கும். அதை எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். சோபிகா சோபிகா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. நாங்களும் அது பக்கத்துல இருந்து தான் வந்திருக்கோம். நாங்களும் தூத்துக்குடியில் இருந்தோம், நீங்கள் அந்த பக்கம் வந்துருக்கீங்க, அவ்வளோதான். ஓகே. அதே மாதிரி எங்கள் அக்கா அவங்க அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் இதில் ப்ரொடியூசர் வந்து நல்லா நடிச்சிருந்தார். அவர் ஃபஸ்ட் நைட்டில் கூட அப்படி நடிச்சிருப்பாருன்னு தெரில. உண்மையில் நான்லாம் மிரண்டேன், கேட்டேன், என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ரொம்ப நல்லா சார், உண்மையாகவே நல்லா நடிச்சிருந்தீங்க சார், உண்மையாக நல்லா நடிச்சிருந்தீங்க. அதில் ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருந்தார், டான்ஸ் மாஸ்டர் நல்லா பண்ணியிருந்தார். அந்த தம்பி புதுசாக நடித்தவர் டைரக்டருக்கு பாராட்டு. குறிப்பாக வந்து விஜயமுரளி அண்ணனுக்கு பாராட்டணும். விஜயமுரளி அந்த ஒரு நிகழ்ச்சியை அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காரு. அவருக்கு சால்வை போடல, அவருக்கு வந்து நம்ம எப்போ போட்டீங்க? போட்டிங்களா? சரி, ஏன்னா அவர் சைலண்டாக உட்காந்துருக்காரா, வயசாயிடுச்சோன்னு பார்த்தேன். ஆனால் உங்களுக்கு சின்ன வயசு தானே, முன்னாடி வாங்கினேன். நீங்கள் போடலையும். சரிண்ணா சரிண்ணா, பார்த்துங்க. அப்படியா? இல்லை, அதான் காயத்ரி மேடம் நல்லா நல்லா பேசுனாங்க. எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், எல்லா சினிமாக்காரவங்ககிட்டையும் இந்த தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வைக்காதீங்க. ஒரு படம் ஓடும் ஓடுதுங்கல்ல, நம்ம மக்களை கெடுக்கக்கூடாது. தண்ணி அடித்தாதான் படம் ஓடணுங்கிறது எதுவுமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம், தண்ணி அடிச்சாரா? கிடையாது. அது வந்து நம்ம மக்கள் பார்க்குறவங்க, ஓ தண்ணி அடிக்கணுமோ, அடித்தாதான் நம்ம ஹீரோ ஆகிட முடியுமோ அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது வந்து வர்ற குழந்தைங்களுக்கு, நம்ம தலைமுறைக்கு அது சரியாருமான்னு எனக்கு தெரியல. எனக்கு கூட ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், கமிஷன் நடிச்சு தண்ணி அடிக்கிறாங்க, வேண்டாங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன காசு கொடுத்தீங்க இந்தாங்க பிடிங்க, இல்லை நஷ்டம் வேணாலும் கொடுங்க, நான் வந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா என்ன பொறுத்தம் இல்லை, நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் வச்சுட்டீங்க சார். இனி வரும்போது, இனி வர்ற காலத்தில் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்டாக கேட்டுக்கிறேன், நிச்சயமாக அந்த தண்ணி அடிக்கிறது சீனே வேணாம் சார். சிகரெட் அடிக்கிறது எல்லாம் உடம்புக்கு கெடுதல் சார். இன்னைக்கு இன்னைக்கு தமிழக முதலமைச்சரே சொல்கிறாரு, தயவு செஞ்சு தண்ணி அடிக்காதீங்க. அவர் ஒவ்வொரு இதுலேயும் டிவி திறந்தால் எல்லா இதுலேயும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் எல்லார்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், உங்ககிட்ட மட்டும் இல்லை எல்லார்ட்டையும் கேட்குறேன். ஏன்னா அது வந்து நம்ம நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாரையும் பாதிக்கும். அதனால சொல்கிறேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு மனமாற கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம அம்மா தான் தெய்வம், நம்ம மண்ணு தான் தெய்வம். அந்த தெய்வத்தை யாரும் மறக்காதீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு. அந்த அம்மாங்கிறது பெண் அனைவருமே நமக்கு அம்மா. அந்த அம்மாவை யாரும் மறக்காதீங்க, அவங்கள வந்து மதிங்க.
அதே மாதிரி தந்தையும் மதிங்க, தாயும் தந்தையும் மதிங்க. இன்னைக்கு கூட ஒரு இதில் படித்தேன், சைனாவில் எழுதியிருக்காங்க, உலகத்திலே வந்து இந்தியனா பிறக்கிறது புண்ணியம் அப்படின்றாங்க. இந்தியனா பிறந்து தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய புண்ணியம். அந்த தமிழ்நாட்டில் நம்ம தமிழனா பிறக்கிறோங்கிறது மிகப்பெரிய வெற்றி. இந்த அதுவும் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க, மதுரை தமிழ்னா எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி மதுரையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. அந்த தமிழனா பிறந்ததில் நானும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க.